ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி மூன்றாவது பாசுரம் திருத்தேவனார் தொகை பாசுரம். வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையுமிடம் ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள் தேனாரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையுமிடம் ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள் தேனாரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. வானாடும் அப்படின்னா பெருமாள் பர்மனண்ட்டாக இருக்கிற இடம், நித்திய விபூதின்னு சொல்லுவாள். பெருமாள் எங்கே always is there in Vaikuntham. அதான் வைகுண்டம் வானாடு. மன்னாடும் அது லீலா விபூதின்னு சொல்லுவாள். பெருமாள் இங்கே வந்து அவதாரங்கள் எடுத்து அதிசயங்கள் செய்தது, காரியங்கள்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால் லீலா விபூதின்னு சொல்லுவாள் இந்த மண்ணாட்டை. இந்த அர்ச்சாவதாரம்லாம் அந்த லீலா விபூதியில் சேர்ந்தது தான். ஸோ வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் எல்லா உயிரினங்களும் தானாய எம்பெருமான். இப்படி எல்லாமுமான எம்பெருமான் என்னானான் வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையுமிடம். அவன் நமக்கெல்லாம் தலைவன், எஜமானன். அவன் அமர்ந்து உறையுமிடம், அந்த ஊரை பற்றி சொல்கிறார். ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள். இந்த மறை வேதம் அப்படிங்கிறது ஒரு செல்வம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேதத்தை தெரிந்து கொள்வது, வேதத்தையே ஒரு செல்வமாக கருதுகிறார்கள். அது ஆனாத பெருஞ்செல்வம். ஆனால் அழிவில்லாத பெரிய செல்வமானது வேதம். அந்த வேதத்தை சொல்லுகின்றவர்கள் மறையோர். அதனால் ஆனாத பெருஞ்செல்வத்து, அது பெருஞ்செல்வமான வேதத்தை ஓதுகின்ற மறையோர்கள் இருக்கின்ற நாங்கை தன்னுள் திருநாங்கூர் அந்த க்ஷேத்திரத்துக்குள்ளேன்னு அர்த்தம். என்னது திருநாங்கூர் க்ஷேத்திரங்களில் ஒன்று இது. அதனால் ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையோர் நாங்கை தன்னுள் தேனாரும் மலர் பொழில் சூழ். தேன் ஆறும்னா தேன் நிறைந்த மலர்கள் மலர்ந்த சோலைக்கு நடுவே இருக்கிற திருத்தேவனார் தொகையே. ஒன்றும் கஷ்டம் இல்லை. தேனாரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. சுலபம் தான் நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? வானாடும் மண்ணாடும் மற்றுள்ள பல்லுயிரும் தானாய எம்பெருமான் தலைவன் அமர்ந்து உறையுமிடம் ஆனாத பெருஞ்செல்வத்து அருமறையூர் நாங்கை தன்னுள் தேனாரும் மலர்பொழில் சூழ் திருத்தேவனார் தொகையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.